இவர் என்ன பண்ணுவார், முதல்ல இந்த கடத்தல் தொழிலை விட்டுட்டு நான் ஹோட்டல் நடத்த போறேன்ட்டு போயிடுவார். போயிட்டு திரும்ப வந்து மறுபடியும் கடத்துவார். ஏன்டா கடத்தல் எவ்வளோ மோசமானதுடா அப்படின்னா அதுக்கு தனியாக தனியாக பெரிய பட்டறையில் கத்தி அடிப்பார். ரஜினி என்ன பண்ணுவார், இங்கே நான் குடிக்கிறது இல்லைப்பா விட்டுட்டேன்ப்பா அப்படின்னு உடனே எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அண்டாவில் கலக்கி வச்சதா அங்கே இருந்து கீழே ஊற்றுவார். கீழே ஊத்துனா அதே ரஜினி மறுபடியும் குடிப்பார் எடுத்துட்டு வந்து. அது என்ன அது கம்பெனி அப்படின்னு சொல்ல பவர் ஹவுஸ். நான் கூட பவர் ஹவுஸ் உடனே நம்ம ஊர் பக்கம் இப்பவும் பவர் ஹவுஸ்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பதினஞ்சு இருபது டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு இந்த கரண்ட்டை பிரித்து விடுற ஏரியா அதுன்னு நினச்சேன். படம் பார்த்த பிறகு எங்கடா பவர் ஹவுஸே காட்டலை அப்படின்னா பசங்க சொல்கிறாங்க, இது தெரியாதாப்பா உங்களுக்கு, பவர் ஹவுஸ்னா சரக்குப்பா அப்படின்றாங்க.
ஆனா ரஜினி சந்திரமுகிலே நான் இதெல்லாம் விட்டுட்டேன்னு சொல்லிட்டாரு, ரசிகர்களையும் குடிக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆனா lokesh kanagaraj திருப்பி திருப்பி எல்லாத்தையும் கொண்டு வர்றாரு, வாங்க இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
லோகேஷ் எல்லாம் நீங்கங்க அவரெல்லாம் இதுக்கான இது கிடையாது. அவர் பிராண்டி விஸ்கி லிக்கருக்கான ஏஜென்சி கிடையாது.
கஞ்சா பவுட்ரு பவுட்ரு
அவர் அந்த மாதிரி ஆமா பவுட்ரு அதுக்கான ஏஜென்சிக்கு அவர் ஏதோ அத்தாரிட்டி எடுத்திருப்பார் போல இருக்கு. கமிஷன் கமிஷன் ஏஜென்டா என்ன தெரியல அது மாதிரி.
<laughs>
ஆனால் இப்போ சமீபத்தில் அவர் பேசினார் பாருங்க பேச்சு, ஒரு சினிமா அப்படின்னா என்னங்க இருக்கணும். எனக்கு அப்படியே கோவம் கோவமா வந்துச்சு.